Hello friends, இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரசம் தான் வந்து பண்ண போகிறோம். அதுவும் பாசிப்பருப்பில் தாங்க நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு பாசிப்பருப்பு வந்து எடுத்துருங்க. இது பெரிய தக்காளி அப்படிங்கிறதுனால நான் ஒரு தக்காளி வந்து போட்டிருக்கேன். தக்காளியில் எப்பவுமே இந்த மேல் பகுதியை வந்து வெட்டி எடுத்துருங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு நல்லது கிடையாது வயிற்றுக்கு. அதனால அதையும் எடுத்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து என்ன செஞ்சிடலாம், ஒரு 5லேருந்து 6 விசில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த பருப்பு மட்டும் நல்லா வந்து குழஞ்சிருக்கும். தக்காளி வந்து ரொம்ப பெருசாக இருந்தனால அது வந்து கொஞ்சம் அப்படியே இருக்கும். அதை வந்து கரண்டியை வச்சு நல்லா வந்து மசிச்சு விடுங்க. இல்லை மத்து வச்சுருந்தீங்கன்னா கூட நல்லா வந்து மசிச்சு விடுங்க. ரெண்டையும் வந்து ஒரே அளவில் வந்து மசிங்க. ஏன்னா நம்மளுக்கு ஸ்பூனை வச்சு மசிஞ்சதுனால ரொம்ப வந்து மசியாது. இப்போ இதை ஒரு சைடு வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து கடாயை சூடு பண்ணிட்டு கொஞ்சமாக வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயம், பூண்டு, அது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து நல்லா கல்லில் இடித்து வச்சுருக்கேன்னா எப்பயுமே நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த ரசம் இதெல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம நார்மலாகவே பூண்டு உரிக்கிறதுக்கு கல் வச்சுருப்போம். அந்த கல்லில் தான் நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் வந்து கல்லில் தான் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இப்போ இது மூணையுமே வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் கல்லில் இடிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இடித்து நம்ம வந்து போட்டாச்சு. அது கூடயே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் வந்து ஆயில் போட்டுக்கலாம். அதுவே வந்து நம்மளுக்கு வந்து போதுங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கடைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் வந்து பூண்டு, கொஞ்சம் வந்து ஜீரகம் இதெல்லாம் வந்து போட்டுடலாங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து ரசத்துக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து ரசத்துக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கிட்டு நம்ம வந்து கடைஞ்சி வச்ச அந்த பருப்பையும் தக்காளியும் அதிலே வந்து ஊற்றிடலாம். இப்போ இது வந்து எப்பயுமே ரசம் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரசம் இல்லைங்க எல்லா குழம்புக்குமே புளி வந்து ஆட் பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரைஸ் வடித்த தண்ணியில் தான் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரைஸில் வந்து அந்த ரைஸ் தண்ணியில் வந்து நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குங்க. அது வந்து கீழே வேஸ்ட்டு பண்ண வேணாமே அப்படிங்கிறதுக்காக அதில் ஊற வச்சேன். நீங்கள் வந்து நார்மல் தண்ணியிலேயே வந்து ஊற வச்சு போட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கூட இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் டேஸ்ட்டும் வந்து இருக்கும். இப்போ நான் இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அதிலே வந்து ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தேவைக்கேற்ப வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் வந்து பட்டை மிளகாய் வந்து போட்டுக்கோங்க. பட்டை மிளகாய் ஏன் அப்படின்னா ரசம் வந்து நல்லா மனம் வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பட்டை மிளகாய் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ இது எல்லாம் போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டலாங்க. கலக்கி விட்டு பட்டை மிளகாய் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ரசம் வந்து ரெடி. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து பரிமாறிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வைக்க தான் உங்களுக்கு வந்து 10 நிமிஷம் ஆகும். ஆனால் நீங்கள் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் வந்து உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. Okay, bye.